ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். இன்னைக்கு டேட் பார்க்கும் பொழுது 19 நவம்பர் 2025. ஓகேங்களா? மார்க்கெட் பாருங்க, செம்ம ரேஞ்ச் பவுண்ட். நேத்தும் பிரீமியம் மொமெண்டம் கிடையாது, இன்னைக்கும் பிரீமியம் மொமெண்டம் கிடையாது. என்னதான் மார்க்கெட் கீழே டவுன் ஃபால் ஆனாலையும் பிரீமியம் டிகே தான் பண்ணியிருக்கான். ஓகேங்களா? பிரீமியம் டிகே தான் பண்ணியிருக்கான். இன்னைக்கு பாருங்க, ஒரு லாங் கேண்டல். எப்பவுமே பார்க்கும்போது ஒரு விஷயம் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் கேண்டல் 3 மினிட்ஸ்ல கேண்டல், ஒரு லாங் கேண்டல் லாங் ப்ரைஸ்ல மூவ் பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த ப்ரைஸை லோவையும் ஹையையும் பிரேக் பண்ணலை, இல்லை பிரேக்கப் பண்ணலை அப்படின்னா அன்னைக்கு range bound market. Please understand பண்ணிக்கோங்க. மார்க்கெட் இப்படி தான் இருக்கும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ன்றது பார்ட் ஆஃப் கேம். மார்க்கெட்டில் லாஸும் ப்ராஃபிட்டும் வந்துட்டு தான் இருக்கும். அதை மேனேஜ் பண்ணணும். இல்லை லாஸ்ன்னு எங்களால் பண்ணவே முடியல சார் அப்படின்னாக்கா தயவு செஞ்சு ட்ரேடிங்கை விட்டுட்டு எதுனா மூட்டை தூக்கி பொழைச்சிக்கலாம். சிம்பிளாக நான் சொல்லுவேன், ட்ரேடிங்குள்ளே வரீங்கன்னா எதுக்குமே நீங்கள் கவலைப்படக்கூடாது. அந்த பைசா எனக்கு பிரச்சனை, அந்த பைசா இல்லைன்னா என் குடும்பம் நடக்காது, அந்த பைசா இல்லைன்னா நான் எனக்கு எந்த விஷயங்களும் கிடையாதுன்றவங்க தயவு செஞ்சு ட்ரேடிங் பக்கம் வந்துடாதீங்க. யாராவது என்னுடைய ப்ரீமியம் குரூப்பில் ஜாயின் பண்ணுனீங்கன்னா எக்ஸிட் பண்ணிட்டு போயிடுங்க, தயவு செய்து நான் சொல்கிறேன். ஏன்னா 2 மாசமாக கண்டினியூவாக நாங்கள் க்ரீனில் தான் இருக்கோம். இந்த 2 டேஸ், நேற்று ஒரு நாள் ட்ராப் பண்ணியிருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் ட்ராப் பண்ணியிருக்கு. இன்னைக்கு 2 டேஸ் மட்டும்தான் எங்களுக்கு லாஸ். அதுவும் 2 என்ட்ரி லாஸஸ், 2 ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சுன்னா நான் ட்ரேடிங் க்ளோஸ் பண்ணிவிடுவேன். என்னுடைய டைமிங் 9:15 to 10:30. அதுக்கு மேலே நான் ரிவெஞ்ச் எடுக்க மாட்டேன். டே ஃபுல்லாக உட்காந்து ட்ரேட் பண்ணி மொத்த கேபிட்டல் வைப் அவுட் பண்ணுற அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. ஓகேங்களா? சின்ன சின்ன லாஸ் இருக்குது சார். 2 மாதம் ப்ராஃபிட் எடுத்திருக்கோம். எவ்வளோ 2 லாஸஸ், 2 நாள் லாஸஸ் எவ்வளோ இருக்குன்றீங்க? அது 2 ஸ்டாப் லாஸ். மிஞ்சி மிஞ்சி போனால் கேபிட்டல் ஒரு 5 lakhs use பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 40,000லேருந்து 30,000 கூட லாஸஸ் இருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் 2 மாதம் ப்ராஃபிட் உங்களுடைய கேபிட்டல் 3x 4x மேலே. ரைட்டுங்களா? எப்பவுமே ப்ராஃபிட் எடுக்கும்போது சார் ரொம்ப நல்லவர், ப்ராஃபிட் எடுக்கும்போது சார் ரொம்ப கெட்டவர். அப்போதான் உலகத்துல கடவுளே வந்து எதனா சொன்னாலும் சரியா போதும்னு நினைக்கிற மக்கள்கிட்ட நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? எனக்கு ட்ரஸ்டா, எனக்கு உண்மையா இருக்கக்கூடிய ட்ரேடிங்கை பத்தி புரிஞ்சுக்கிறவங்க மட்டும் ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ள வாங்க. என்னோட மெம்பர்ஷிப்ல தான் நான் வார்னிங் கொடுக்குறேன். எதுவுமே தெரியல சார் என்னக்கா தயவு செஞ்சு என் குரூப்ல ஜாயின் பண்ணாதீங்க. ஓகே, ஆப்ஷன் ட்ரேடிங்கை பத்தி அனுபவம் இருந்தா மட்டும் வாங்க, இல்லைன்னா குரூப்ல போயிட்டு எக்ஸிட் பண்ணிட்டு போயிடுங்க. வேண்டவே வேண்டாம். ஏன்னா ட்ரேடிங்கை கேம்லிங்காக பார்க்குற மக்கள் இருக்கிற வரையும் ட்ரேடிங்ல ஜெயிக்கவே முடியாது. ட்ரேடிங்கை ஒரு பிஸ்னஸை பார்க்குறவங்க மட்டும்தான். ஏன்னா இது நிறை குறைகளும் இருக்கும், ப்ராஃபிட்ஸும் வரும், லாஸஸும் வரும், கன்சல்டேஷனாகவும் இருக்கும். இது எல்லாமே மேனேஜ் பண்ணி போகிற மாதிரி தான் ட்ரேடர். இந்த பிஸ்னஸை ட்ரேடர் என்பவன் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி விஷயங்களை செலக்ட் பண்ணி ஆகணும். இல்லை சார் என்னால் முடியாது அப்படின்னாக்கா தயவு செஞ்சு வேற எதனா பார்த்துக்கங்க. என்னோட best trader தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியாது என்ன இருக்குது. ஓகேங்களா? best trader சூப்பராக ட்ரேடிங்கே பண்ணாமல் யூடியூப்ல உட்காந்து கன்சல்ட் இருக்கு, அவங்க கிட்ட போங்க, சூப்பராக இருக்கும். இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுங்க, 100% இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுங்க, 200% யூஸ் பண்ணுங்க.
நான் செய்கிறேன், அதுக்கப்புறம் தான் உங்களை செய்ய வைக்கிறேன். உங்களுக்கு எஸ்எல் எட்டுனா எனக்கும் எஸ்எல் எட்டு தான். நான் எதனா கத்துறேன்னா, ஏன்னா ட்ரேடிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு. இது ஸ்டாப் லாஸ் என்பது நம்மளுடைய கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். நான் ப்ரீமியமை காட்டுறேன் பாருங்க. ப்ரீமியம் மூமெண்டம் ரொம்ப ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டடி. எவ்வளோ ப்ரீமியம் ஏறுதோ அவ்வளோ ப்ரீமியம் டிகே ஆகும். அப்போது இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள மார்க்கெட் இருக்கு அப்படின்னா, இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இருக்கும்போது ப்ரீமியம் இறங்குற மாதிரி இறங்கும், புட் சைடில் இறங்குற மாதிரி இறங்கும், திரும்ப அப்படியே உடனே ஸ்பைக் அடிச்சிடும். புரியுதுங்களா? மார்க்கெட் ஒரு லாங் கலர் கேண்டல் 3 மினிட்ஸ்ல பண்ணுது அப்படின்னா, ஒரு one day first candle 3 minutes candle long கேண்டலாக பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா எல்லா கேண்டலை விடும். ப்ரீவியஸாக பாருங்க எத்தனை பாயிண்ட்ஸ் பண்ணியிருக்கு அதனுடைய கேண்டல் 70 பாயிண்ட்ஸ் வந்து ஹை அண்ட் லோ வச்சிருக்கு. 70 பாயிண்ட்ஸ்க்குள்ளவே மார்க்கெட் டிராவல் ஆயிட்டு இருக்குன்னா ப்ரீமியம் மூமெண்டம் தயவு செஞ்சு இருக்கா, இக்னோர் பண்ணுங்க. இப்பயாவது கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ட்ரேடருடைய அனுபவத்தை கொஞ்சமாவது எடுத்துக்கங்க. கேட்டா கேளுங்க, கேட்க கட்டி போங்க. I don't care. சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஒருத்தன் திருந்தினா கூட எனக்கு போதும். எல்லாரும் திருத்த முடியாது. இந்த உலகத்தில் எல்லாருக்குமே என்னதான் நல்லது சொன்னாலையும் அவங்க கெட்டதாக எடுத்துக்கக்கூடிய மக்கள். அதனால நல்லது சொல்றவங்களுக்கு மட்டும் நான் சொல்ல போகிற, கேட்குறவங்க மட்டும் கேட்டுக்கிட்டோம். இல்லைன்னா அவங்களுடைய வேலை பார்க்கணும். Thank you so much. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். நாளைக்கு பார்க்கலாம். 2 நாள் எனக்கு எஸ்எல்ஏ ட்ரேடிங் சூட்டபிள் இல்லை, அவங்க எக்ஸிட் பண்ணிடுங்க தயவு செஞ்சு. ட்ரேடிங் மட்டும் தான் சார் என்னுடைய கரியர். இது நான் உங்ககிட்ட நான் கற்றுக்கிறேன், உங்ககிட்ட என்கிட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது. 2 நாள் தானே எஸ்எல் எட்டு அப்படின்றவங்க மட்டும்தான் இருக்கணும். இல்லைன்னா தயவு செஞ்சு போயிடுங்க. Thank you so much. All the best. Subscribe பண்ணுறோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறோம் ஷேர் பண்ணுங்கள், இல்லை அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது உங்களோட விருப்பம். ஓகேங்களா? எதுவுமே ஆனஸ்ட்டாக இருக்கும். உண்மைனா உண்மைன்னு சொல்லுவேன், பொய்னா பொய்ன்னு சொல்லுவேன். சரிங்களா? இதுதான் மார்க்கெட்டோடைய ஃபேஸ், ரியல் ஃபேஸ். ஒரு கேண்டல் இங்கே ரெட் கலர் கேண்டல் பண்ணுச்சு, உடனே ஒரு கிரீன் கலர் கேண்டல் பண்ணுது. ப்ரீமியம் நான் கொஞ்சம் விஷுவல் பண்ணட்டுங்களா எப்படி இருக்குன்னு? ப்ரீமியம் பாருங்க. நான் கேமரா கொஞ்சம் சைட் பண்ணிக்கிறேன். ஓகே, ப்ரீமியம் பாருங்க. கால் சைடுக்கான ப்ரீமியமும் லோவர் லோ தான் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி புட் சைடுக்கான ப்ரீமியமும் லோவர் லோ தான் பண்ணிட்டு இருக்கு. இந்த இடத்துல பிரேக்கப் ஆகிற மாதிரி பண்ணிருக்கு புட் சைடில். அந்த இடத்துல ஸ்பைக் எவ்வளோ தூரம் கீழே அடிச்சிருக்கு பாருங்க. ஒரு கேண்டல் தான் சார் மூவ்மெண்ட் டைம் கிடைக்குது. நெக்ஸ்ட் கேண்டல் அது கன்சல்டேஷனாக இருக்கு. இந்த லோ லெவலில் பிரேக்கப் பண்ணல, இந்த ஹை லெவலில் பிரேக்கப் பண்ணல. மார்க்கெட் ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட். அது இல்லாமல் பார்கோடிங் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இவ்வளோ தூரம் மேலே நேற்றுலேருந்து விழுந்திருக்கு. ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஏறல. நேற்றுடைய ஈவினிங் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஏறல. ஒரு கேண்டல் ரெட் கலர் கேண்டல்னா ஒரு candle full back candle, candle full back, candle full back, downfall full back, downfall full back, இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி பண்ணும்போது என்ன செய்யும்? ப்ரீமியம் ஏறுற மாதிரி இறங்கும், டக்குன்னு இறங்கும். ஏறுற மாதிரி இறங்கும், டக்குன்னு இறங்கும். அப்போ இதனோட ஹை லெவல் லோ லெவல் இருக்காது, லோவர் லோ கான்ஃபிகரேஷன் தான் பண்ணிட்டு இருக்கு.
நல்லா புரிஞ்சுங்க, மார்க்கெட் இப்படி தான், இதோட ரியல் ஃபேஸ் இப்படி தான். இதை தாங்கக்கூடிய மனிதர்கள் மட்டும்தான் ட்ரேடிங்ல நிலைச்சு நிற்கிறாங்க. அதனால தான் 100 பேர்ல, சாரி, 100%ல ஒன்லி 1-2% பேர் தான் ஆப்ஷன் பையிங்ல ப்ராஃபிட்டபிளா இருக்காங்க. புரியுதுங்களா? ரெண்டே 2%. எவ்வளோ? 100%ல ஒரே ஒரு 2% மட்டும் தான் ப்ராஃபிட்டபிளா இருக்காங்க. மீதி 98% பேர் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான காரணம் இதை ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்க. புரிஞ்சுக்குங்க. சூப்பரான ஸ்ட்ராட்டஜி எனக்கு நான் சொல்லியிருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. First candle long colour candle 50 பாயிண்ட்ஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அங்கே இன்னைக்கு ட்ரேடை அவாய்ட் பண்ணுங்க. Thank you so much. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you.